நம்ம எல்லாருமே வீட்டில் வழி வழியாக சில பொருட்களை நம்ம முன்னோர்களுடைய நினைவாக இந்த காலத்தில் பயன்படுத்தலை அப்படின்னாலும் கூட பல பொருட்களை பாதுகாத்து வந்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த வகையில் அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லையும் பயன்படுத்தும் நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்காகத்தான். வணக்கம், நம்ம iraioli thiruvarul சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த நவீன நாகரிகத்தில் எல்லாவற்றுக்குமே மின்சார இயந்திரங்கள் வந்துவிட்டது அப்படின்னாலும் கூட அந்த காலத்தில் இயற்கையாக கிடைக்கும் பொருட்களை வைத்தே வீட்டு தேவைகளை, வீட்டு வேலைகளை செய்து வந்தாங்க அப்படின்னும், அப்படி ஒரு பொருள் தான் அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இரண்டு பொருட்களும் மகாலட்சுமிக்கு இணையாக அந்த காலத்தில் பார்க்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அம்மிக்கல்லில் கால் வைக்கவோ அல்லது ஆட்டுக்கல்ல கால் வைக்கவோ கூடவே கூடாது, அதே போல் அமர்ந்து உட்காரவே கூடாது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு மிக மிக புனிதமாக போற்றி பாதுகாத்து வந்த அந்த அம்மிக்கல்லையும் ஆட்டுக்கல்லையும் நம்ம இப்போ பத்திரப்படுத்தியிருக்கோமே தவிர வீட்டில் அதை பெரும்பாலானவர்கள் அதை பயன்படுத்துவது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த அம்மிக்கல்லையும் ஆட்டுக்கல்லையும் வீட்டில் வைத்திருப்பவர்கள் நீங்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த பதிவை முழுமையாக கேளுங்க. வீட்டில் அம்மி உரல் இருக்குது அப்படின்னா என்னென்ன விஷயங்களை நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டில் பாரம்பரியமாக இருக்கும் பொருளில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த உரல், அம்மி இதுதான். ஒவ்வொரு வீட்டிலும் இது கட்டாயமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் பல வீடுகளில் பல தலைமுறைகளை கண்ட அம்மிக்கல் இருக்குது அப்படிங்கிறத ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். இப்பொழுது அம்மிக்கல்ல அரைப்பது, உரல்ல இடிப்பது எல்லாம் ஒரு இடங்கள்ல மட்டும்தான் இருந்தாலும் கூட சில விஷயங்கள்ல அதீத முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு வீட்டில் நம்ம வீடு குடிபுகும் பொழுது அம்மிக்கல் கொண்டு செல்லும் நேரம், வைப்பதற்கான இடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. குறிப்பாக பார்த்தோன்னா வாஸ்து ரீதியாக வீட்டில் பணம் தங்கணும், பணம் சேரணும், வறுமை நீங்கணும், கடன் நீங்கணும் அப்படின்னா அம்மிக்கல், ஆட்டுக்கல் இது இரண்டுமே முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி எந்த திசை சாதகமானது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். எந்த திசையில் என்ன பொருட்களை வைக்கணும், வைக்கக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. வீட்டின் அமைப்பு எவ்வளவு முக்கியமோ அதே போல் வீட்டில் வைக்கக்கூடிய பொருட்கள் வைக்கும் திசையும் ரொம்ப ரொம்ப அவசியம். உரல், அம்மி, குழவி எப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை சரியாக பராமரிக்க விட்டாலும் குடும்பத்தில் பொருளாதார பிரச்சனைகள் முதல் பல சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அம்மி, குழவி, உரல், அது மட்டும் அல்ல குழவி, உலக்கையை வீட்டின் வடகிழக்கு திசையில தான் வைக்க வேண்டும் அப்படின்னும், எந்த சூழலிலும் வீட்டின் தெற்கு திசையில் அல்லது மேற்கு திசையில் வைக்கவே கூடாது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் இந்த பொருட்களை பயன்படுத்திய பின்பு உரல்களை நல்லா கழுவி சுத்தம் செய்ய வேண்டும் அப்படின்னும், எப்போவுமே உரல்கள் அப்படிங்கிறது சுத்தமாக இருப்பதை நம்ம உறுதி செய்ய வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோன்னா எப்போதாவது தான் நம்ம பயன்படுத்துவோம். அப்படி இருந்தாலும் கூட சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. அம்மி குழவிய தண்ணீர் ஊற்றி நல்லா கழுவ வேண்டும். ஈரத்துணியால் துடைத்து எடுக்கவே கூடாது அப்படிங்கிறதான் உண்மை. ஈரத்துணியை வச்சு துடைக்கவே கூடாது. நல்லா தண்ணி ஊற்றி தான் கழுவ வேண்டும். அதே போல் சோப்போ அல்லது வேறு இல்லாத கெமிக்கல்ஸ் கொண்டு அந்த பொருட்களை பயன்படுத்துவது சுத்தப்படுத்துவது கூடவே கூடாத ஒரு விஷயம் அப்படிங்கிறதான் உண்மை. அடுத்ததாக உரல்லையோ அல்லது குளவியிலோ வெடிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, பிளவு இருந்ததுன்னா அப்படின்னா, ஏதேனும் ஒரு பகுதியில் உடைந்திருந்தது அப்படின்னா அதை வீட்டிலிருந்து முதல்ல அப்புறப்படுத்த வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். உடைந்த உரல் அல்லது அம்மியை வீட்டில் வைத்திருக்கவே கூடாது அப்படின்னும், இது எதிர்மறை ஆற்றலை உண்டாக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அம்மிக்கல் அது மட்டுமல்ல, குழவி, உரல், உலக்கை, அதாவது குளவி, இது எல்லாத்தையும் சேர்த்தே வைத்திருக்க வேண்டும் அப்படின்னும், தனித்தனியாகவோ அல்லது வேறு வேறு இடத்திலோ வைத்திருக்கவே கூடாது. அப்படி பிரித்து வைத்தோனா குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும், கணவன் மனைவிக்குள் பிரச்சனை உண்டாகுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னும், அதே போல் சூரியன் உதிப்பதற்கு முன்போ அல்லது அஸ்தமமான பின்போ இந்த அம்மி குழவியை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்லவே கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சூரியன் உதிப்பதற்கு முன்பாகவோ அல்லது அஸ்தமனத்திற்கு பின்பாகவோ வீடு மாறும் பொழுதோ இல்லை வீட்டிலேயே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுவது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் செய்யாமல் இருப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு முக்கியமான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. மின்சார இயந்திரங்கள், மிக்சி, கிரைண்டர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்ததுக்கு பிறகு இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல்லின் பயன்பாடு அப்படிங்கிறது குறைந்து போயிடுச்சு அப்படின்னும், இருப்பினும் பார்த்தோன்னா வழி வழியாக நம்ம முன்னோர்களின் நினைவாக பத்திரப்படுத்தி நம்ம வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் அதை சரியாக பாதுகாப்பாமல் குப்பை போல போட்டு வைக்கவே கூடாது அப்படின்னும், தெய்வாம்சம் பொருந்திய இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல் இரண்டு பழங்கால பொருட்களை சரியான திசையில் வைத்தோன்னா அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டுத்தையும் பயன்படுத்தாவிட்டாலும் கூட வீட்டில் வைத்திருப்பது அப்படிங்கிறது ஒரு சுபிக்ஷமான சூழ்நிலையை உருவாக்கும். அதை பாதுகாத்து வருபவர்களின் சன்னதியர் மகிழ்ச்சியோடும் செல்வ செழிப்போடும் வாழ்வதற்கு அந்த மகாலட்சுமி தேவியே துணை புரிவார் அப்படிங்கிறது தான் 100% உண்மை.
அந்த காலத்துலலாம் இந்த அம்மிக்கல், ஆட்டுக்கல் போன்ற இந்த பொருட்களை கொல்லைப்புறம் போன்ற இடங்களில் தான் வச்சுருப்பாங்க. இப்பொழுது கொல்லைப்புறம் அப்படின்லாம் வீடு இல்லை அப்படிங்கிறதுனால வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் நம்ம போட்டு வைத்து விடுறோம். கண்டிப்பாக எந்த திசையில் வைக்கணும், எந்த இடத்தில் வைத்து அதை சரி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த திசையில் வைத்து பயன்படுத்துவது தான் மிக மிக சிறப்பான விஷயம் அப்படின்னே சொல்லுவாங்க. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா இந்த அம்மிக்கல், ஆட்டுக்கல் ரெண்டுமே தேவையான பராமரிப்போடு அதை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பணம் தண்ணீராக வீட்டில் செலவாயிட்டே இருக்குது, வர பணம் எப்படி போகுதுன்னே தெரியலை அப்படின்னா நம்ம வீட்டில் ஆட்டுக்கல்லும் அம்மிக்கல்லையும் சரி பார்த்தாலே போதும், அந்த பண விரயம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விடும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் மகாலட்சுமிக்கு இணையாக அந்த காலத்தில் பார்க்கப்பட்டது. அதில் கால் வைப்பது, அமருவது, தேவையில்லாத வீண் பேச்சுகளை அது மேலே உட்காந்து பேசுவது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விட்டு அதற்கு மஞ்சள் பூசி பொட்டு வைத்து வழிபடுவாங்க நிறைய பேர். அதே போல் அதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதே முக்கியத்துவத்தை கொடுத்து அதை நம்ம வீட்டில் பராமரிக்கும் பொழுது மிக சிறப்பான பலனை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும், இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதம் நிறைந்த வீடாக நம் வீடு மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.